Hello friends, welcome to Ramyas Tamil Tips. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி இந்த வீடியோவில் எல்லாருக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கக்கூடிய இன்ட்ரெஸ்டிங்கான கிச்சன் டிப்ஸ் மற்றும் வீட்டு குறிப்புகள் பற்றி பார்க்க போகிறோங்க. வீடியோவில் சொல்லியிருக்க டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு மணி சேவிங் டிப்ஸாக இருக்கும். அதே சமயம் நேரத்தை மிச்சப்படுத்தி வேலையை சுலபமாக்கும். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எனக்கும் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நேற்று பார்த்தீங்கன்னா என்னோட பெரிய பொண்ணுக்கு பர்த்டேங்க. ரொம்ப ஸ்பெஷலான டேனே சொல்லலாம். இப்போது என்னோட பொண்ணுக்கு பார்த்தீங்கன்னா ஆறாவது பர்த்டே. மார்னிங் பார்த்தீங்கன்னா ஸ்கூலில் போய் செலிப்ரேட் பண்ணாங்க. குழந்தைங்க எல்லாத்துக்குமே கிஃப்ட் கொடுத்துட்டு ஸ்வீட் கொடுத்துட்டு, அடுத்து ஈவினிங் பார்த்தீங்கன்னா வீட்லேயே கேக் கட்டிங் வச்சுருந்தோம். பக்கத்தில் இருக்க குழந்தைங்க எல்லாத்தையுமே கூப்பிட்டு கேக் கட்டிங் வச்சுருந்தோம். ஃபங்க்ஷன் ரொம்பவே சூப்பராக போயிருந்ததுங்க. இதில் ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா என்னோட ரெண்டு பொண்ணுமே ஒரே மாதிரி ட்ரெஸ் வந்து போட்டிருந்தாங்க. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே ஒவ்வொருத்தவங்களா பாப்பாவுக்கு கிஃப்ட் கொடுத்தாங்க. பாப்பாவும் அவங்களுக்கு ரிட்டன் கிஃப்ட் கொடுத்தா. என்னோட பாப்பாவோட ட்ரெஸ்ஸு பார்த்தீங்கன்னா இதுதாங்க. ட்ரெஸ் எப்படி இருக்குது அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபங்க்ஷன் ரொம்பவே சூப்பராக போச்சு. இப்போ வாங்க ஃபர்ஸ்ட் டிப் என்னன்னு சொல்லி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். உங்கள் வீட்டில் பண கஷ்டம் அதிகமாக இருக்கா? வரவுக்கு மீறி செலவு நடந்துக்கிட்டே இருக்கா? கவலையே விடுங்க. முப்பதாயிரம் சம்பாரிச்சா நாற்பதாயிரம் செலவு வருது அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்களா? கவலையே விடுங்க. இந்த தீபத்தை வீட்டில் ஏற்றி பாருங்க. வீட்டில் கொசு தொந்தரவும் இருக்காது, அதே சமயம் வீட்டில் பண கஷ்டமும் இருக்காதுங்க. டெய்லியும் உங்கள் வீட்டில் விளக்கு ஏற்றுவீங்க அப்படின்னா அகல் விளக்கை சூஸ் பண்ணிக்கோங்க. அகல் விளக்கு ஏற்றுறது ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. அகல் விளக்கில் திரி போட்டு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி அதுக்குள்ளே ஒரு சில பொருட்கள் வந்து நம்ம சேர்க்க போகிறோம். என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வசம்பு, நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும். இது ஒரு கிருமி நாசினி அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரியுங்க. அது மட்டும் இல்லாமல் இதோட வாசனை பயங்கரமாக இருக்கும், செம ஸ்மெல் இருக்குங்க. இது வந்து ஒரு பீஸ் அளவுக்கு தட்டி எடுத்துக்கோங்க. அடுத்து சமையலுக்காக நம்ம யூஸ் பண்ணக்கூடிய கிராம்பு இருக்கு இல்லையா, அதை வந்து எடுத்துக்கோங்க. இது ரெண்டுமே நல்ல ஒரு வாசனை கொடுக்கும். எண்ணெயோட மிக்ஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா அதோட வாசனை வேறு மாதிரி ஃப்ளேவர் இருக்கும். கொசு தொல்லையுமே உங்களுக்கு சூப்பராக கண்ட்ரோல் ஆகுங்க. இதில் சின்ன சின்ன துண்டுகளாக பிச்சு அந்த எண்ணெய்க்குள்ளே வந்து நீங்கள் போட்டு விட்டுருங்க. நெக்ஸ்ட்டு நம்ம தீபம் ஏற்றிக்கலாம். தீபம் ஏற்றுறதுக்கு தீப்பெட்டி நம்ம வந்து யூஸ் பண்ணுவோம் இல்லையா. இப்போ மழைக்காலம் அப்படிங்கிறதுனால வீடு ஃபுல்லாகவே ரொம்ப ஈரப்பதமாக இருக்கும். தீப்பெட்டியில் தீ பற்றவே பத்தாதுங்க. ஸோ நம்ம என்ன பண்ணலாம், அந்த மருந்து இருக்கக்கூடிய இடங்களில் நம்ம முகத்துக்கு அடிக்கக்கூடிய பவுடரோ அப்படி இல்லைன்னா விபூதி இருக்கு இல்லையா, அதை எடுத்து நல்லா தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் தீக்குச்சை வச்சு உரசி பாருங்கள், உங்களுக்கு சூப்பராகவே நெருப்பு பிடிக்குங்க. இது ஒரு சின்ன டிப்பு தான், நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வசம்பும் கிராம்பும் சேர்த்து ஏற்றும் போது உங்கள் வீட்டில் பண கஷ்டம் அப்படிங்கிறது வராதுங்க. நெக்ஸ்ட்டு கொசுவை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா தீக்குச்சி இருக்கு இல்லையா, அதோட மருந்து பகுதி இருக்கு இல்லையா, அதை அந்த எண்ணெய்க்குள்ளே வந்து நீங்கள் போட்டு விட்டுருங்க. அப்படி இல்லைன்னா அந்த மருந்து பகுதியை மட்டும் கட் பண்ணி எண்ணெய்க்குள்ளே நீங்கள் போட்டு விட்டுறலாம். நான் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா ரெண்டு குச்சி வந்து உள்ளே சேர்க்குறேன். இந்த குச்சியில் இருக்கக்கூடிய மருந்து பார்த்திங்கன்னா சல்ஃபர். இந்த சல்ஃபர் பார்த்திங்கன்னா இந்த பூச்சிங்களுக்கெல்லாம் பிடிக்கவே பிடிக்காதுங்க. அது ஒரு ஒரு மாதிரி அலர்ஜியாக இருக்கும். அதாவது கொசு, ஈ, எறும்பு, வண்டு இந்த மாதிரி பூச்சிங்களுக்கெல்லாம் ஒரு அலர்ஜி ஏற்படுத்தும். ஸோ உங்கள் வீட்டில் இந்த விளக்கை ஏற்றி பாருங்கள், கொசு தொந்தரவு சூப்பராகவே கண்ட்ரோல் ஆகுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நெக்ஸ்ட் டே என்னன்னு சொல்லி பார்த்துடலாம். துணி துவைக்க ரொம்ப கஷ்டமாக இருக்குது, இடுப்பு வலி கை வலி வந்துடுது அப்படின்னு ஃபீல் பண்ணி தான் நம்ம வாஷிங் மிஷினே வாங்குகிறோம். ஆனால் வாஷிங் மிஷினில் துவைச்சா துணியில் அழுக்கு போகவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி எல்லாருமே ஃபீல் பண்ணுறோங்க. எல்லார் வீட்லேயும் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய கம்ப்ளைண்ட்டே இதுதான். வாஷிங் மிஷினில் துணியில் அழுக்கு போகவே மாட்டேங்குது, எவ்வளோ அதிகமான விலை அதிகமான பவுடர் வாங்கினாலுமே அழுக்கு போக மாட்டேங்குது அப்படின்னு ஃபீல் பண்ணுறீங்களா?
என்னோடய ஹஸ்பண்டோட காலர் பகுதி, அக்குள் பகுதியில் இருக்கக்கூடிய அழுக்கை நீங்களே பார்த்துருப்பீங்க. ரொம்ப அழுக்கான ட்ரெஸ்ஸுங்க. அதே மாதிரி குழந்தையோட ஒயிட் கலர் யூனிஃபார்ம் காலையில் போகும்போது நீட்டாக போகும், வரும்போது என்ஜினுக்கு கறி அள்ளி கொட்டின மாதிரி வருவாங்க. யாரெல்லாம் இந்த மாதிரி ஃபீல் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கிறத கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோடய ஃபீலிங்ஸ் எப்போவுமே ஒயிட் கலர் ட்ரெஸ்க்கு இந்த மாதிரி தாங்க இருக்கும். இப்போது ஒரு பக்கெட்டில் நீங்கள் நல்லா வெது வெதுப்பான தண்ணி எடுத்துக்கிட்டாலும் சரி, அப்படி இல்லைன்னா நார்மலான தண்ணியில் ஒரு பத்து ஐஸ் க்யூபை உள்ளே போட்டு விட்டாலும் சரி, ஜில்லுன்னு எடுத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா வெது வெதுப்பான தண்ணி எடுத்துக்கோங்க. அது கூடவே நம்ம டெய்லியும் டூத் பேஸ்ட் யூஸ் பண்ணுவோம் இல்லையா, அதை வந்து ஒரு ஒரு ஒன் இன்ச் அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. ரொம்ப அதிகமாகலாம் வேணாம், ஒன் இன்ச் அளவுக்கு எடுத்து தண்ணியோட நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நார்மலாக என்ன வாஷிங் பவுடர் போடுவீங்களோ அதை நீங்கள் உள்ளே போட்டு ஒரு பத்து நிமிஷம் ஊற வச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப அதிகமாகலாம் வேணாங்க, பத்தே பத்து நிமிஷம் மட்டும். இப்போ பார்த்தீங்கன்னா தண்ணி ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஒரு பத்து நிமிஷத்துக்கு அப்புறம் வந்து செக் பண்ணுறோம் பாருங்கள், நுரை எல்லாமே அடங்கி போய் தண்ணியோட கலரே ரொம்ப டார்க்காக மாறிடுச்சு. ட்ரெஸ்ஸில் இருந்த அழுக்கு மேக்ஸிமம் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜுக்கு மேலே நமக்கு அந்த தண்ணியோட தண்ணியாகவே கரைஞ்சி போயிடுச்சுங்க. ஜில் தண்ணி அப்படி இல்லைன்னா வெது வெதுப்பான தண்ணி எடுத்திங்கன்னா அந்த அழுக்கு ஃபுல்லாகவே தண்ணியோட தண்ணியாக வந்துடும், நமக்கு நல்லா ஊறி போயிடும் துணி. நீங்கள் நார்மல் வாட்டர் எடுக்கிறதுக்கு பதிலாக இந்த ரெண்டு தண்ணியை சூஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க. இனிமேல் நம்ம கையில் துவைச்சாலும் சரி, வாஷிங் மிஷினில் துவைச்சாலும் சரி, ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. அழுக்குமே சூப்பராக பளிச்சுன்னு போயிடும். இந்த மாதிரி ஒரு பத்து நிமிஷம் விடிய விடிய ஊற வைக்கணும்லாம் அவசியம் இல்லை. பத்து நிமிஷம் ஊற வச்சாவே கையில் நம்ம லேசாக கும்மி போட்டாவே அதில் இருக்கக்கூடிய மீதி அழுக்குமே நமக்கு வந்துடும். அப்படி இல்லையா வாஷிங் மிஷின்குள்ளே போட்டு விட்டுட்டு குயிக் வாஷ் மட்டும் நீங்கள் போட்டு விட்டுருங்க. இன்னொரு முக்கியமான விஷயம், வாஷிங் மிஷினில் அழுக்கு போகல அழுக்கு போகலன்னு நம்ம ஃபீல் பண்ணுறோம். ஆனால் நாம பண்ணக்கூடிய தப்பு என்னன்னு பார்த்தீங்கன்னா, மிஷின் தானே, கை வலிக்குது கால் வலிக்குதுன்னு அழுகவா போகுது நம்மள மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட துணிகளை உள்ள மூட்டை மாதிரி போட்டு நம்ம மிஷினை ஆன் பண்ணி விடுறோங்க. மிஷினாக இருந்தாலுமே ஒரு நியாயம் வேணாமா அப்படிங்கிற மாதிரி தான் அந்த மிஷின் எந்த அளவுக்கு குவான்டிட்டி உள்ளே பத்துமோ அது மட்டும்தான் போடணும். இப்போ என்னோடய மிஷினில் பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு பதிமூணு ட்ரெஸ் தான் நான் உள்ளே போடுவேன். போடும்போது ஒவ்வொரு ட்ரெஸ்ஸாக நல்லா உதறிட்டு போடுங்க. அப்படியே மூட்டை மாதிரி அள்ளி உள்ளே போடும்போது அழுக்கு போகாதுங்க. ஒன்றோட ஒன்று மாட்டிக்கிட்டு சுற்றிக்கிட்டு கிடக்கும், எடுக்கிறதும் கஷ்டமாக இருக்கும், அழுக்கும் போகாது. ஸோ நம்ம வாஷிங் மிஷினில் துவைக்கும் போதுமே ஒரு சில டிப்பை ஃபாலோ பண்ணால் போதும், அழுக்கும் போகும், துணிகளும் வீணாக போகாது. ரொம்ப நீட்டாகவே எடுத்து நம்ம காய வச்சு எடுத்துடலாங்க. ஒவ்வொரு துணிகளாக ஊற வச்சதுக்கப்புறம் தண்ணியை பிழிஞ்சு விட்டுட்டு உள்ளே போட்டு விட்டுட்டேன். நெக்ஸ்ட்டு மிஷின் ஃபுல்லாகவே ஓடி முடிச்சிருச்சுங்க. இப்போ நான் உங்களுக்கு எடுத்து காமிக்கிறேன், நீங்களே பாருங்கள். அந்த ஒயிட் கலர் பனியன்லாம் அப்படியே பளிச்சுன்னு இருக்குது. அந்த ஷர்ட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப நீட்டாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். முக்கியமாக குழந்தைங்க உங்கள் வீட்டில் இருக்காங்க, ஒயிட் கலர் ட்ரெஸ் வாங்கவே மாட்டோம் அப்படின்னு ஃபீல் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி டிப்பை ஃபாலோ பண்ணும்போது நீங்கள் தாராளமாக ஒயிட் கலர் வாங்கி யூஸ் பண்ணலாம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ரிசல்ட் எப்படி வந்தது அப்படின்னு மறக்காமல் என்னோட ஷேர் பண்ணிக்கோங்க. சப்போஸ் எனக்கு ஊற வைக்கலாம் டைம் இல்லைங்க, நாங்கள் என்ன பண்ண முடியும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, டேரெக்டாக அந்த டூத் பேஸ்ட் இருக்கு இல்லையா, அதை வாஷிங் மிஷினில் கரைச்சி உள்ளே ஊற்றி விட்ருங்க. அவ்வளோதான், வேலை முடிஞ்சுது. நம்ம வெயிட் பண்ணணும்லாம் அவசியமே இல்லை. வாஷிங் மிஷினில் போட்டு விட்டுட்டு பாஸ் பட்டனை ஒரு பத்து நிமிஷம் ஆஃப் பண்ணி வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுக்கு நல்லாவே ஊறி கிடச்சிரும். ஸோ நம்ம கையில் தனியாக ஊற வைக்கணும்னு அவசியமே இல்லை. வாஷிங் மிஷின்லேயே ஊற வச்சு வாஷிங் மிஷின்லேயே துவைச்சி முடிச்சிடலாம். இந்த டிப் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வெனஸ்டே. நம்மக்கிட்ட ஹெர்பல் ஹேர் ஆயில் ஆர்டர் பண்ண எல்லாருக்குமே ரெடி ஆயிடுச்சுங்க. ஆயில் பேக் பண்ணிகிட்ருக்கோம். இன்னும் டூ ஆர் த்ரீ டேஸில் உங்கள் கைக்கு வந்துடும். இந்த ஹெர்பல் ஹேர் ஆயில் எதுக்காக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு முடி கொட்டுற பிரச்சனை இருந்தால் ஏழே நாளில் சரியாயிடுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் முடி நல்லா நீளமாகவும் அடர்த்தியாகவும் வளரும். சில பேருக்குலாம் பார்த்தீங்கன்னா முடி பாதியிலே கட்டாகி கட்டாகி கொட்டும். அந்த பிரச்சனையும் உங்களுக்கு சரியாயிடும். இளநர பிரச்சனையும் உங்களுக்கு சரியாயிடும். பிஃபோர் ஆஃப்டர் பிக்சர் பாருங்கள், எவ்வளோ டிஃப்ரென்ஸ் இருக்குது. உங்களுக்கும் இந்த ஹேர் ஆயில் வேணும்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. நம்மக்கிட்ட ஹேர் ஆயில் மட்டும் இல்லைங்க, ஹோம்மேடு சீகக்காயும் இருக்குது. இதில் இருபத்தி நான்கு விதமான மூலிகைகள் மிக்ஸ் பண்ணியிருக்கோம். இதை நீங்கள் சீகக்காயாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா ஹேர் பேக்காகவும் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஹேருக்கு ரொம்பவே சூப்பராக இருக்கும். நல்லா சாஃப்ட் அண்ட் ஷைனிங்காக இருக்குங்க. நியூ இயர்க்காக ஆஃபர்ஸ் வந்து கொடுத்துருக்கோங்க. இந்த ஆஃபர் பார்த்தீங்கன்னா ரெண்டு நாள் மட்டும்தான் இருக்கும். டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் குழந்தைங்க ஸ்கூல் போகிறாங்க அப்படின்னா குழந்தைங்களுக்கு ஹோம்ஒர்க் கொடுக்குறாங்களோ இல்லையோ, பேரண்ட்ஸுக்கு கண்டிப்பாக ஹோம்ஒர்க் கொடுத்துருவாங்கங்க. பார்த்திங்கன்னா என்னோடய குழந்தையோட ஸ்கூலில் ஆர்ட் இன்டகிரேஷன் ப்ரோக்ராம் ப்ராஜெக்ட் ஒன்று நடந்துகிட்ருக்குங்க. இப்போ என்ன, நாங்கள் வந்து பாண்டிச்சேரியில் இருக்கோம். ஸோ பாண்டிச்சேரிக்கும் உத்தரகாண்டுக்கும் இருக்கக்கூடிய difference of dance, dress, ornaments இதை தான் நமக்கு கொடுத்துருந்தாங்க. சரின்னு சொல்லிட்டு நானும் சரி பண்ண வேணாம் போ அப்படின்னு விட்டுட்டேன். ஆனால் பாப்பா வந்து பண்ணி கொடுங்கம்மா கொடுங்கம்மான்னு கேட்டதுனால சரின்னு சொல்லிட்டு ஒரு நாள் உட்காந்து பண்ணேங்க. என்னால் பண்ண முடிஞ்சது இதுதாங்க. ஃபஸ்ட்டு பாப்பாவோட இன்ட்ரோ பேஜ் கொடுத்துட்டேன். அடுத்து பார்த்திங்கன்னா இண்டெக்ஸ் பேஜ் வந்து ரெடி பண்ணேன். அதுலேயே வந்து டைட்டில் என்னென்ன டைட்டில் நம்ம கொடுக்குறோம் டாபிக் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணியிருந்தேன். அடுத்து இன்ட்ரோடக்ஷன், உத்தரகாண்டுக்கும் பாண்டிச்சேரிக்கும் இன்ட்ரோடக்ஷன் வந்து கொடுத்துட்டேன். மேலே மேப் ஓட்டி உள்ளே வந்து அதோட இன்ட்ரோ வந்து நான் கொடுத்துருந்தேன். நெக்ஸ்ட் பேஜில் பார்த்தீங்கன்னா டான்ஸு, இந்த பக்கம் உத்தரகாண்டு, இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி. டிஃப்ரெண்ட் டான்ஸ் என்னென்ன இருக்குது அப்படிங்கிறத இந்த மாதிரி பிக்சர் ஒட்டி அதோட டெஃபினேஷனை வந்து உள்ளே நான் வந்து எழுதியிருந்தேங்க. நல்லா இருந்துச்சு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் பண்ணது இல்லையா, ஸோ எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. இந்த மாதிரி உங்கள் ஸ்கூல்லலாம் ஏதாவது ப்ராஜெக்ட் கொடுக்குறாங்க அப்படின்னா இது ஒரு மாடலாக நீங்கள் வந்து எடுத்துக்கலாம். இல்லை இதை விட பெட்டராக கூட நீங்கள் வந்து செய்யலாம். இதுலையுமே நிறைய பேர் பார்த்திங்கன்னா நிறைய டிசைன்லாம் செஞ்சுருக்காங்க. நானுமே அதெல்லாம் ட்ரை பண்ணேன். பட் அதை எப்படி மடிக்கணும் அப்படிங்கிறது எனக்கு அந்த ட்ரிக்கு தெரியலங்க. உண்மையை நான் ஒத்துக்கிறேன், எனக்கு தெரியல. ஸோ எனக்கு தெரிஞ்ச ஒரு நாலஞ்சு மெத்தடில் நான் வந்து செஞ்சு கொடுத்துருந்தேன். ஓரளவுக்கு மேலே நைட்டு தூக்கம் வந்துருச்சுப்பா, என்னால் தாங்க முடியல. ஸோ நான் என்ன பண்ணிட்டேன், பிக்சரெல்லாம் ஒட்டிட்டு அதுக்கு நேர் நேராக அதுக்கு என்ன வருமோ அதை அப்படியே எழுதி விட்டுட்டேன். இந்த கடைசி பேஜ் வந்து எனக்கு ஸ்பெஷலுங்க. அந்த பட்டுப்பாவாடை சட்டை போட்டிருக்கிறது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னோட பொண்ணு தான். அவளையே கலர் பிரிண்ட் அவுட் போட்டு அதை ஒரு ட்ரெஸ் தான் நான் வச்சுட்டேன். ரொம்ப அழகாக இருந்துச்சு. கடைசி பேஜில் பார்த்தீங்கன்னா thank you card வந்து செட் பண்ணியிருந்தேங்க. இதுவுமே இந்த டிசைன் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் வீடியோ வந்து யூடியூப்பில் பார்த்து தான் இந்த மாதிரி கிராஃப்ட்லாம் வந்து செஞ்சு இது பண்ணினேன். எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்தது. பாப்பா பார்த்தீங்கன்னா காலையில் எழுந்த உடனே இதை பார்த்துட்டு ரொம்ப ரொம்ப ஹாப்பிங்க. Thank you தேங்க்யூன்னு சொல்லிக்கிட்டே இருந்தா. கரெக்டாக அவளோட பர்த்டே அன்றைக்கி நான் இதை ரெடி பண்ணி வச்சுருந்தேன்னா, ஸோ அவளுக்கு இது ஒரு கிஃப்ட் மாதிரியே நான் கொடுத்துட்டேன். ஸ்கூலில் போய் சப்மிட் பண்ணிட்டா. மிஸ்ஸு பார்த்துட்டு சூப்பராக இருக்குது அப்படின்னு சொன்னாங்களாம். இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் நான் சொன்ன டிப்ஸ்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கு, யூஸ்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னு தோணுச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க.
ஆல்ரெடி நம்ம சேனலில் நிறைய டிப்ஸ் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கோம். பார்க்காதவங்க இருந்தீங்கன்னா அந்த வீடியோஸும் செக் பண்ணி பாருங்கள். அதில் இருக்கக்கூடிய டிப்ஸுமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். டெய்லி இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனல் ரம்யாஸ் தமிழ் டிப்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷனை செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் டெய்லி வீடியோஸ் போடும்போது உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்கள் போய் டக்குன்னு கிளிக் பண்ணி பார்த்து உங்களுக்கு தேவையான டிப்ஸாக இருந்தால் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். நாளைக்கு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் யூஸ்ஃபுல்லான டிப்ஸோட நான் உங்களை வந்து மீட் பண்ணுறேன். Thank you, bye bye, take care friends.